இன்னைக்கு ஒவ்வொரு ஏரியால நாம குடியிருக்கிறோம். குடியிருக்கிற எல்லைகள்ல பல ஜனங்கள் இருக்கிறார்கள். அந்த ஜனங்கள் குடும்பங்களை குறித்து பல சாட்சிகள் சொல்லுவார்கள். அப்படி சாட்சிகள் சொல்லும் பொழுது நம்முடைய குடும்பத்தை பற்றிய சாட்சி என்னவா இருக்கும் என்று சொல்லி நாம் யோசித்து பார்க்கணும். சில ஏரியாக்களுக்குள்ள போகும் பொழுது சொல்லுவாங்க, ஐயோ அந்த குடும்பமா, அந்த குடும்பம் சண்டைக்கார குடும்பங்க, எப்ப பார்த்தாலும் கணவன் மனைவிக்குள்ள சண்டையும் வாக்குவாதமும் சத்தமும் தான் கிடக்கும், எப்பொழுதும் சண்டை அப்படின்ற பேர் சில குடும்பங்களுக்கு உண்டு. சில குடும்பங்களை போய் பார்க்கும்போது சொல்லுவாங்க, ஐயோ அந்த குடும்பமா, அது குடிகார குடும்பம், அந்த வீட்டுல பார்த்தா பையன் குடிக்கிறான், அப்பா குடிக்கிறாரு, மருமகன் குடிக்கிறான், வீட்டுக்கு வரவங்க எல்லாம் குடிக்கிறாங்க, அது குடிகார குடும்பம். சில குடும்பங்களுக்கு போய் அங்க மத்தவங்க சொல்ற சாட்சி, இது கடங்கார குடும்பம், எங்க கடன் கிடைக்குது எல்லா பக்கம் கடன் வாங்கிடுவாங்க, கடன் கடன் கடன். ஆண்டவர் சொல்ற கடன் வாங்கி வாழுங்கன்னு சொல்றாரா? நீயோ கடன் வாங்காது இருப்பாயாக தான் சொல்றாரு. ஆக கடங்கார குடும்பம்ன்றாங்க. சில குடும்பங்களுக்கு அந்த வழியா போகும்போது சொல்றாங்க, இது திருட்டு குடும்பம், திருடு, எதை கிடைச்சாலும் திருடிட்டு போயிடுவாங்க, இது விளங்காத குடும்பம், இப்படியெல்லாம் பல பெயர்கள் உண்டு. ஆனா யோசுவாவின் குடும்பத்துக்கு ஒரு பெயர் உண்டு. என்ன உண்டு? கர்த்தரை ஆராதிக்கிற குடும்பம். அல்லேலூயா. அப்படியானால் நீங்களும் நானும் உங்க குடும்பத்துக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் சபைக்கு வர எல்லா குடும்பங்களுக்கும் என்ன பேர் இருக்கணும்? இவர்கள் தேவனை ஆராதிக்கிற குடும்பம், கர்த்தருக்கு பிரியமாய் வாழுகிற குடும்பம். அல்லேலூயா. அப்படி ஒரு பெயர் இருக்கணுங்க. ஆமென். அப்ப இதெல்லாம் என்ன செய்யணும்னா, குடும்பத்துல கணவன் மனைவி அவங்க பேசணும், ஒரு தீர்மானத்துக்குள்ள வரணும், ஒரு ஒப்பந்தத்துக்குள்ள வரணும். அல்லேலூயா. இன்னைக்கு தாலியை கட்டினா மனைவி ஆயிடுறாங்க, கையை பிடிச்சு கொடுத்தா மனைவி, அப்படி அல்ல. ஒப்பந்தம். ஒரு வாழ்க்கையில என்ன செய்யணும்? ஒரு ஒப்பந்தம். நாம் இணைந்து வாழுவோம். இந்த இணைப்புல கர்த்தருக்காக நாம் வாழுவோம், நமக்காக வாழாமல் கர்த்தருக்காக வாழுவோம். கர்த்தருக்கு அப்படிதான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எல்லாம் கர்த்தருக்காக வாழ்ந்தாங்க, விசுவாச வீரர்களாக இருந்தார்கள். ஆமென். இன்றைக்கு என்னாச்சு? எல்லாம் காலங்கள் மாறி சுகபோகமாக வாழுவோம், ஆடம்பரமாக வாழுவோம், மனம் போன போக்குல வாழுவோம். நீ ஒரு பக்கம் போறிய, நீ எப்படியோ வாழ், நான் ஒரு பக்கம் போ, நான் எப்படியோ வாழ்றேன், ஆனா ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தங்கி இருப்போம். இப்படியெல்லாம் வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது. நிறைய இடங்கள்ல லிவிங் டுகெதர், வெளிநாடுகள்ல திருமணம் செய்து கொள்வதில்லை, சேர்ந்து வாழுவோம், இருக்கிற வரைக்கும் இருப்போம். ஒத்து வரலையா என்ன செய்வோம்? நீ உன் வழியை பாரு, நான் என் வழியை பார்க்கிறேன். ஆண்டவருக்கு பிரியமில்லாத வாழ்க்கை, கர்த்தர் விரும்பாத ஒரு வாழ்க்கை. ஆக அந்த இந்த நாட்கள்ல பிசாசானவன் குடும்பங்கள்ல எப்படி குழப்பங்களை கொண்டு வரலாம், குடும்பங்கள் எப்படி பிரிவினைகளை கொண்டு வரலாம், குடும்பங்கள்ல எப்படி கருத்து வேறுபாடுகளை கொண்டு வரலாம் சொல்லி பல விதங்கள்ல செயல்பட்டு இன்றைய குடும்பங்கள் உடைந்து சின்னாபின்னமாய் காணப்படுகிறது. காரணம் என்ன? அங்கே தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதபடியினாலே.
கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படியாதபடியினாலே அப்படிப்பட்ட நிகழ்வுகள் குடும்பங்கள்ல காணப்படுகிறது. ஆக தேவ பிள்ளையே, எதற்காக இந்த செய்தி ஆண்டவர் சொல்கிறார் என்றால், நம்முடைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட, நம்முடைய குடும்பங்கள் மேன்மையடைய, நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருக்க, இந்த செய்தியை இப்பொழுது மாத்திரமல்ல, நீ வரக்கூடிய நாட்கள்ல கேட்க போகிற ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமாய் இருக்கத்தான் ஆவியானவர் பேசுகிறார். அல்லேலூயா. இப்போ நானும் என் வீடும் என் குடும்பமும் யாரை சேவிப்போம்? கர்த்தரையே சேவிப்போம். அல்லேலூயா, ஆமென். எங்களுக்கு திருமணமான முதல் நாள்ல பாஸ்டர் அம்மாட்ட சொன்ன காரியம் என்ன தெரியுங்களா? முதல்ல கர்த்தர், அப்புறம் தான் நீங்க. அதே மாதிரி உங்களுக்கும் முதல்ல கர்த்தரா தான் இருக்கணும், அப்புறம் தான் உங்க கணவரா இருக்கணும், அப்புறம் தான் பிள்ளைகளா இருக்கணும். இப்ப முதல்ல யாரை வைக்கணும்? கர்த்தரை வைக்கணும். Keep the Lord first in your life. அல்லேலூயா. ஆண்டவரை முதன்மையாக வைக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை முதன்மையாக வைக்கும் பொழுது பின்னாடி எல்லா காரியமும் ஆசீர்வாதமா இருக்கும். அல்லேலூயா. எத்தனை சைஃபர் போட்டாலும் அதுக்கு மதிப்பு கிடையாது. அதுக்கு முன்னாடி ஒண்ணு ஒரு நம்பர் போடுங்க, அந்த அத்தனை பூஜ்ஜியத்துக்கும் மதிப்புண்டு. அதே போல நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை முதன்மையாக வைக்கும் பொழுது நம்முடைய குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதா. கணவன் மனைவி உறவுகள்ல நம்ம கர்த்தருக்கு பயந்து வாழணும் அப்படின்ற ஒரு தீர்மானம் ரெண்டு பேருக்குள்ளார இருக்கணும். அதுக்குதான் அந்த இணைப்புக்காக நம்ம ஜெபிக்கணும். ஜெபிக்கும் பொழுது அப்படி ஒரு ஏற்ற துணை ஆண்டவர் என்ன செய்வாருங்க? கொண்டு வருவார். அல்லேலூயா. அப்ப குடும்ப வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். அந்த குடும்ப வாழ்க்கையில் அனுதினமும் ஆண்டவரை தேடுகிற ஒரு அனுபவம் இருக்கணும். ஆமென். கட்டாயம் அந்த குடும்ப ஜெபம் ஒவ்வொரு வீட்லையும் இருக்கணும். அந்த குடும்ப ஜெபத்துல ஏதோ வசனத்தை படிச்சு நம்ம போறதை விட, வசனத்தை படிச்சு அதுல ஆண்டவர் உங்களோடு பேசுகிற வார்த்தைகளை என்ன செய்யணும்? விளக்கி காண்பிக்கணும். கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் என்ன செய்யலாம்? சில வார்த்தைகள் ஆண்டவர் உங்களோடு பேசுவார், அந்த வார்த்தைகளை விளக்கி சொல்லணும். அப்புறம் பிள்ளைகள் பிறக்கும் பொழுது பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்? அந்த வார்த்தைகளை சொல்லணும். சொல்லி அவங்க ஆண்டவருக்குள்ள நடத்தும் பொழுதுதான், இப்ப யோசுவா சொல்லிட்டாருன்னா யோசுவாவுக்கு அவருடைய மனைவி பிள்ளைகளும் என்ன செய்தாங்க? ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. யோசுவா சொன்னதுக்கு அவங்க எல்லாம் கட்டுப்பட்டு வந்தார்கள். அப்படியானால் அந்த வசனத்தை குறித்து வீட்டில் என்ன செய்திருக்கணும்? பேசி இருக்கணும், விளக்கி காண்பித்து இருக்கணும், அந்த வழிக்குள்ள நடத்தி இருக்கணும். யாரும் முதல்ல சரி சரின்னு வரமாட்டாங்க. ஆனா நாட்கள் செல்ல செல்ல சொல்ல சொல்ல போதனைகள் கிடைக்க கிடைக்க என்ன செய்வாங்க? அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள என்ன செய்வாங்க? வருவார்கள். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? அல்லேலூயா. அப்போ தேவ பிள்ளையே, குடும்பங்கள் ஆண்டவருக்குள்ள இருக்கும் பொழுதுதான் அது தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆமென்.